சொல்லலாம். இதற்கு காரணம் என்னவென்றால், நமக்கு ஒரு உடல் நலம் சரியில்லை அப்படி என்றாலும் கூட உடனே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம மதியால் ஒரு மருத்துவரை பார்த்து அவருக்கு தேவையான வைத்தியத்தை எடுத்துக்கொள்கிறோம். அதேமாதிரி ஜோதிடத்தில் 6ஆம் இடம் சிறிய நோய், 8ஆம் இடம் பெரிய நோய், 12ஆம் இடம் கண்டம், மறைவு, இழப்புன்னு சொல்கிறோம். அப்போ 12ஆம் இடம் மோட்சத்தானம்னு சொல்கிறோம். அந்த மோட்சத்தானத்தில் வந்து கேது உட்காந்துருந்தா மோட்சம்னு அப்படியே சொல்கிறோம். அப்படி சொல்லக்கூடாது. அந்த கிரகத்தை இல்லை அந்த இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்கணும். அது குருவாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் வந்து மோட்சம். அப்படி இல்லை என்றால் இல்லை. அதே போன்று 2000 பாவங்களை செய்தவர்கள் தான் பெண்மணிகள், 2000 புண்ணியங்களை செய்தவர்கள் தான் ஆண்கள். ஆனால் இரு பாலருக்கும் மாறியே வரும். உங்களுக்கு மோட்சம் வேணும்ன்றதுக்காக தான் பாருங்கள், மலை கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். அந்த மந்திரங்களை சொல்லுவார். முதல்ல சிவபெருமான் வருவார், சிவபெருமானை பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. ரெண்டாவது பிரம்மா வருவார், பிரம்மாவை பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. மூன்றாவது மகாவிஷ்ணு வருவார், அவரையும் பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. நாலாவது யமதர்மன் வருவார், யமனையும் முடிச்சு கட்டி வச்சுருவாங்க. கட்டி வச்சுட்ட உடனே இங்கே 4 பேருடைய மனைவிகளும் தேடி வருவாங்க அவங்கள. அப்போ தேடி வரும்போது என்னன்னு கேட்குறாங்கன்னா, சத்திய வாக்கு வாங்குறாங்க. எப்படி இப்போ இந்த சத்தியம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் சும்மா கிடையாது. அதே மாதிரி நம்ம ஒரு வாழ்த்துறாங்கன்னா அதுவும் சும்மா கிடையாது, அதெல்லாம் நல்லது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா,
சிறப்பு பேச்சாளராக விழுப்புரத்திலிருந்து வருகை தந்துள்ள கவி சக்கரவர்த்தி கவியரசன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர் உடல்நலம் ரொம்ப சரியில்லை, ஆனால் கருத்தரங்கத்திற்கு வந்தே ஆகணுங்கிறதுனால விழுப்புரத்துலேருந்து 6.5 மணி நேரம் அது சேலம் வர்றதுக்கு எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்காரு ஐயா அவர்களை. அவர் எடுத்துக்கொண்ட தலைப்பு விதியை மாற்றும் சூட்சமங்கள் பரிகாரங்கள் தலைப்பில் ஐயா பேச போகிறாரு. உங்கள் அற்புதமான அரிய தகவல்கள்லாம் கொடுக்கலாரு. அதனால் தயவு செய்து இடையில் பேசாமல் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிங்க. ஐயா வாங்கய்யா.
சுகினோபவ. பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஸ்ரீ யோக வராகி சக்தி பீடம் ஜோதிட மையத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற SKS ஜோதிட பயிற்சி மையம் சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கும், சரி யோகநாத் குருஜி அவர்களுக்கும், மற்றும் நமக்கெல்லாம் மூத்த குருநாதர், முதன்மை குருநாதர், பல லட்ச மாணவர்களை உருவாக்கியவர். சொல்லப்போனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் யாம் மட்டுமே 50 வகுப்புகளை தொடர்ந்து பாடம் கற்பித்து கொண்டேன். அவர் இங்கு இருப்பது மிகவும் சிறப்பு. அதேபோன்று கருத்தரங்கத்திற்கு ஏன் வர வேண்டும் என்றால், இங்கே நல்லோரும் வருவார், நல்லோர் அல்லாதவரும் வருவார். அதில் நமக்கு நல்லோருடைய பார்வை பற்றால் அந்த குரு அருள் கிடைக்கும். அதே போன்று இந்த கருத்தரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற மருதமலை குருஜி ஐயா என்பவர் சாதாரணமானவர் இல்லை. நமக்கு அந்த முக்கோடி தேவர்களில் அவரும் ஒருவராக கருதியே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவர் இங்கே வந்து நமக்கு எல்லாம் அவரது பார்வை நம் மீது படுவதும் அவர் பார்வையில் நாம் இருப்பதும் மிக சிறப்பு. அதன் பிறகு எனக்கு ஜோதிட பாடத்தை கற்பித்து கொடுத்தவர், ஜோதிடத்தை வெளியில் கொண்டு வந்து சேர்த்தவர் அவர் ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மைய பேராசிரியர், இயக்குனர், பல ஆயிரம் மாணவர்களை உருவாக்கியவர், பல மையங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற, அந்தந்த மாணவர்களுக்கு மையம் அமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய குருநாதர் ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கின்ற ஜோதிட குருமார்கள், ஜோதிட ஆசிரியர்கள், ஜோதிட ஆசான்கள், ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், அவரவர் திறமைக்கு ஏற்ற சொந்தமாக ஜோதிடத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள், ஜோதிடம் பயில்பவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன், விழுப்புரம் மாவட்டம் கப்பியாமொழியூர். எனது தலைப்பு என்னவென்றால், விதியை மதியால் வெல்லலாம். இது என்ன சொல்லுவாங்கன்னா, எது நடந்தாலும் நடக்கிறது நடந்தே தீரும், அதுவும் நிற்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னான்னு கேட்டிங்கன்னா, ஒருவருக்கு சாப்பாட்டுடைய சுவை தெரியாதவர்களுக்கு சாப்பாடு எப்படி சாப்பிட்ணுன்னு தெரியாது. அதேமாதிரி பக்தி சுவை தெரியாதவர்கள்ட்ட நம்ம பக்தி பேசினா அவர்களுக்கு புரியாது. அதேமாரி ஜோதிடம் தெரியாதவர்கள்ட்ட நம்ம ஜோதிடம் சொன்னால் அவர்களுக்கு ஜோதிடம் என்பது புரியாது. இப்படிப்பட்டவர்கள் சொல்லும் வார்த்தை தான் விதியை மதியால் வெல்ல முடியாது, இது நடக்கிறது நடந்தே தீரும் அப்படி என்று கூறுவார்கள். யாம் சொல்வது என்னவென்றால், எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னவென்றால், விதியை மதியால் வெல்லலாம். இதற்கு காரணம் என்னவென்றால், நமக்கு ஒரு உடல் நலம் சரியில்லை அப்படி என்றாலும் கூட உடனே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம மதியால் ஒரு மருத்துவரை பார்த்து அவருக்கு தேவையான வைத்தியத்தை எடுத்துக்கொள்கிறோம். அதேமாதிரி ஜோதிடத்தில் 6ஆம் இடம் சிறிய நோய், 8ஆம் இடம் பெரிய நோய், 12ஆம் இடம் கண்டம், மறைவு, இழப்புன்னு சொல்கிறோம். அப்போ 12ஆம் இடம் மோட்சத்தானம்னு சொல்கிறோம். அந்த மோட்சத்தானத்தில் வந்து கேது உட்காந்துருந்தா மோட்சம்னு அப்படியே சொல்கிறோம். அப்படி சொல்லக்கூடாது. அந்த கிரகத்தை இல்லை அந்த இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்கணும். அது குருவாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ தான் வந்து மோட்சம். அப்படி இல்லை என்றால் இல்லை. அதே போன்று உத்தராயண காலத்தில் யாரெல்லாம் இறக்கிறார்களோ அத்தனை நாட்களிலும் அத்தனை பெயர்களுக்குமே மோட்சம்தான். தட்சிணாயன காலத்தில் இறப்பவர்களுக்கு மோட்சம் குறைவு. அதே போன்று உங்களுக்கு மறுபிறவி வேண்டுமென்றால் அதிகமாக பாவம் செய்யுங்க, மறுபிறவி மனித பிறவியை பிறப்பீங்க.
மறுபிறவி வேண்டாம்ன்றீங்கன்னா நல்லதை செய்யுங்க, மறுபிறவி உங்களுக்கு வராது. அதே போன்று 2000 பாவங்களை செய்தவர்கள் தான் பெண்மணிகள், 2000 புண்ணியங்களை செய்தவர்கள் தான் ஆண்கள். ஆனால் இரு பாலருக்கும் மாறியே வரும். உங்களுக்கு மோட்சம் வேணுன்றதுக்காக தான் பாருங்கள், மலை கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். காவடி எடுத்து ஆடுங்க, மோட்சம் கிடைக்கும். அதே போன்று சில வேள்விகளை நடத்துங்க, கோவிலை கட்டுங்க, இவர்களெல்லாம் மோட்சம் கிடைக்கும். ஆனால் மதியை விதியால் வெல்லலாம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஜாதகமே சரியில்லைங்க, எனக்கு எப்படிங்க நல்லா இருக்க போகுது அப்படின்றவங்களாம் யாரும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இருந்தாலும் நம்ம பிறந்த பொழுது நமக்கு தேவையானது உணவு, உடை, இருக்க இருப்பிடம், இதையெல்லாம் இறைவன் கொடுப்பார். அதேமாதிரி என்னுடைய பிள்ளையை விட்டுட்டு நான் இறந்துட்டேன்னா என்ன பண்ணுறது, என்னோட மனைவி மக்கள்லாம் விட்டு இறந்துட்டுனா என்ன பண்ணு நினைக்கவே கூடாது. உங்களுடைய விதியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பட்டூர்னு திருச்சி மாவட்டத்தில் திருப்பட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோவிலில் போயிட்டு உங்களுடைய ஜாதகத்தை போய் படைங்க, சரியாக வரும். ஏன்னா எனக்கு ஜாதகம் இல்லை, நான் அந்த கோயிலுக்கு 4 முறை போயிருக்கேன். அதே மாதிரி பூஜை பண்ணியிருக்கேன், அதுக்கு தகுந்த விளக்கெல்லாம் தீபம் ஏற்றிருக்கேன். அதனால் அந்த இடத்துக்கு போங்க, உங்கள் விதியை மாறும். அங்கே வந்து சிவபெருமான் வந்து விதியை மாற்ற சொல்லி கட்டளையிட்டது யாருக்கு? பிரம்மாவுக்கு. பிரம்மா வந்து ஆணவத்தால் அவர் வந்து சிருஷ்டிக்கும் தொழிலை நான் தான் பெரியவர்னு சொல்லி சபதம் ஏற்றதுனால அவருக்கு தண்டனை கொடுத்து அவருடைய சிருஷ்டிக்கும் வேலையை பிடுங்கி முருகப்பெருமான்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வேண்டுதல் பண்ணி அவர் செய்த அந்த சிவலிங்கம் தான் அதுக்கு பேர் வந்து பிரம்மபுரீஸ்வரன் பேர். அதுக்கப்புறம் தான் வந்து எனது பக்தர்களில் பொதுவாக எந்த மக்கள் எந்த பக்தர்கள் வந்தாலும் அவர்களுடைய விதியை மாற்றி எழுதணும்னு சொல்கிறது. ஜாதகமே தப்பாக எழுந்தாலும் பரவாயில்ல, அங்கே கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணுங்கள், உங்களுடைய விதி மாறிடும். அதே போன்று விதியை மாற்றும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ வந்து மிருகி முனிவருக்கும் மருதேவிக்கும் பிறந்தவர் தான் மார்க்கண்டேயர். அந்த மார்க்கண்டேயருக்கு பிள்ளை கிடையாது. ஆனால் மார்க்கண்டேயர் பிறக்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த மருதேவியும் மிருகி முனிவரும் என்ன பண்ணுறாங்க, தவம் இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் தோன்றி என்ன கேட்குறாரு, உனக்கு என்ன வர வேணும் கேளுன்னு கேட்கும்போது எனக்கு பிள்ளை வர வேணும்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, உனக்கு நலமில்லாத பிள்ளைகள் 100 பேர் வேண்டுமா, நலமான பிள்ளைகள் ஒருவர் வேண்டுமான்னு கேட்டாங்க. நலமில்லாத பிள்ளையை பெற்று நான் என்ன செய்வது, நலமுள்ள பிள்ளையை ஒரு பிள்ளையை எனக்கு போதுன்னு கேட்குறாரு. அவர் தான் மார்க்கண்டேயன். அவருக்கு 16 வருடம் தான் உயிரோடு இருப்பான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஆர்வத்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரின்னு வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் 16வது வருடம் வரும்பொழுது இந்த மார்க்கண்டேயருடைய அப்பாவும் அம்மாவும் சோகத்தில் அழுது கொண்டு இருக்காங்க. அப்போ வந்து மார்க்கண்டேயன் கேட்குறாரு, ஏன்பா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ எங்களை விட்டு நீ பிரிய போகிற, அதனால தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ தான் அந்த குழந்தை அந்த வருஷம் முழுக்க சிவனை போய் வழிபடுறாங்க. அந்த வழிபடும்போது சிவனுடைய பக்தனாகவே மாறுறாரு. அப்போ தான் வந்து அவருக்கு நாளும் முடியுது. அப்போ வரும்போது தூதர்களை விட்டு அனுப்புகிறாங்க பிடிக்கிறதுக்கு, கணக்கு முடிஞ்சிடுதுன்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணனா, தூதர்களை பிடிக்க முடியல, நெருப்பு சோலையாக வீசுது. இதை போயிட்டு யமதர்மன் சொன்னோடனே யமதர்மன் வரார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவரே வந்து பாசகத்தில் வீசி அதில் வந்து பற்றிக்குது. அப்போ இழுக்கும்போது சிவனும் சேர்ந்தே கிளம்பி வருது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, எட்டி உதைக்கிறார். யார்? யமனை. அப்போ தான் யமனை வந்து எட்டி உதைச்ச இடம் எதுன்னு கேட்டினா திருக்கடையூர். அதுதான் யமனீஸ்வரன் சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து இவருக்கு வந்து என்றும் 16 வயது, என்றும் 16 வயது என்று இவருக்கு வந்து சிவபெருமான் வந்து வயசு கொடுக்குறாங்க. இது என்ன காரணம்? அப்போ விதியை மதியால் வெல்லாமா வெல்லக்கூடாதா? அப்போ பக்தி மார்க்கம் இருந்தால் விதி வெல்லுமா வெல்லாதா? சரிங்களா? அடுத்தபடியாக சவுந்தரவல்லி மதனபாலன். மதனபாலனுக்கு 32 வயசில் கல்யாணம் நடக்கும். 32 வயசு தான் அவருக்கு ஆயிலே. இந்த பொண்ணுக்கு 32 நாள் வயசு முடிஞ்சு போய் கல்யாணம் பண்ண உடனே, கல்யாணம் பண்ணி தாலி கட்டின உடனே கணவன் இழந்துருவார். இந்த பொண்ணு அழுவும். யார்? சவுந்தரவல்லி. உடனே என்ன பண்ணுவாங்க, நாதர் வந்து சொல்லுவார், நீ இதுக்கெல்லாம் கவலைப்படாத, நான் சொல்கிறத செய்ய சொல்லுவார். என்னன்னு கேட்ட உடனே அந்த மந்திரங்களை சொல்லுவார். முதல்ல சிவபெருமான் வருவார், சிவபெருமானை பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. ரெண்டாவது பிரம்மா வருவார், பிரம்மாவை பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. மூன்றாவது மகாவிஷ்ணு வருவார், அவரையும் பிடிச்சி கட்டி வச்சுருவாங்க. நாலாவது யமதர்மன் வருவார், யமனையும் முடிச்சு கட்டி வச்சுருவாங்க. கட்டி வச்சுட்ட உடனே இங்கே 4 பேருடைய மனைவிகளும் தேடி வருவாங்க அவங்கள. அப்போ தேடி வரும்போது என்னன்னு கேட்குறாங்கன்னா, சத்திய வாக்கு வாங்குறாங்க. எப்படி இப்போ இந்த சத்தியம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் சும்மா கிடையாது. அதே மாதிரி நம்ம ஒரு வாழ்த்துறாங்கன்னா அதுவும் சும்மா கிடையாது, அதெல்லாம் நல்லது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கேட்கறத எனக்கு செய்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. எல்லார்ட்டையும் அதே மாதிரி சத்தியம் வாங்கி அந்த பொண்ணு சத்தியம் வாங்கின உடனே எல்லோரும் இருக்கும்போது கேட்பாங்க. அப்போ தான் உனக்கு என்ன குறை சொல்லுன்னு உடனே, எனக்கு 32 வயசு, என் புருஷன் இறந்துட்டார், நான் கல்யாணம் பண்ணி ஒரு நாள் கூட ஆகலை, நான் எப்படி வாழறது? இப்போ எல்லோரும் எனக்கு தீர்க்க சுமங்கலி பவன் வாழ்த்துனீங்கல்ல, அப்போ எனக்கு சுமங்கலி பாக்கியம் கொடுங்க, அப்போ எனக்கு தாலி பாக்கியம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. செத்த பணத்தை எழுப்ப முடியுமா? எழுப்பலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க தெரியுதா? யமனுடைய மனைவி ஐயோ. அதுதான் நம்ம கீழே விழுந்தாலோ கூப்பிட்டாலோ ஐயோன்னு கத்தக்கூடாது, ஐயோன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஐயோன்னா யமன் கோசிக்குவார், நம்முடைய மனைவி யாரையோ கூப்பிட்றான்னு சொல்லிட்டு. அதுக்காக ஐயோ தான் வந்து வயசை பிரித்து அந்த அம்மையாருடைய வயசில் பாதி எடுத்து பாதி வயசு இவங்க சேர்த்து கொடுத்து 20 வயசு நமக்கு 120 வயசில் நமக்கு 100 வயசு தான். அந்த 20 வயசு யார் தராங்கன்னா யமனுடைய மனைவி ஐயோ தான் நமக்கு தராங்க. அதான் 120 வயசு. சரிங்களா? அதுக்கப்புறம் உயிர் பெற்று அவங்க திரும்ப மறுவாழ்வு வாழறாங்க. அப்போ விதி மதியால் வெல்லுதா? அதுக்கு தான் ஒரு மந்திரமே இருக்குது. மூன்று பேர் தான் தெரியும் அந்த மந்திரம். ஒன்று மகாவிஷ்ணுக்கு, ஒன்று சுக்கர பகவானுக்கு, ஒன்று வந்து மகாபாரதத்தில் வந்து துரியோதனுக்கு தெரியும். அதுக்கு பேர் தான் மிருக சஞ்சீவி மந்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது இறந்த பிணங்களை உயிர் பெற வைக்கக்கூடியது தான். இப்போவும் இருக்குது, பண்ணலாம். இப்போ எக்ஸிபிஷன்லாம் போனால் செட்டிங் மாதிரி பண்ணி வைப்பாங்க இல்லையா, அதுவே ஒரு உயிர் தான். நீங்கள் அதை பார்க்கணுன்னா சித்திரை மாதம் சித்திரை வைகாசியில் வைப்பாங்க. எங்கே வைப்பாங்கன்னா அண்ணாமலை சொல்லி வைப்பாங்க. அங்கே போனோம்னா உலகத்தில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் பார்க்கலாம். ஏரோப்ளேன்லேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து யானை தலையிலேருந்து பூனை தலையிலேருந்து எல்லாத்தையும் உயிராகவும் இருக்கும், இறந்தும் இருக்கும், ஸ்டாம்பு இருக்கும், உலக நாட்டுடைய பணங்கள் இருக்கும். எல்லாத்துக்கும் 10 ரூபா 20 ரூபா டிக்கெட்டு அந்தந்த ரூமுக்கு போகிறதுக்கு பார்க்கணுன்னா 2 நாள் 3 நாள் தான் ஆகும். அதனால் போயிட்டு வந்தீங்கன்னா தெரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் சத்தியவான் சாவித்திரின்னாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் தனது பதிவிரத்தையால் சூரியனை நிறுத்தினாங்க. அதனால் நிறைய பேசலாம். எனக்கு வந்து டைம் குறைவாக கொடுத்துருக்காங்க. அதனால் விதியை கண்டிப்பாக மதியால் வெல்லலாம். எது வந்தாலும் சரி தான். இதுக்கு சுருங்க சுருங்கமாக சொல்ல போனால் பாருங்கள், நம்ம காலில் காலணி அணிவதும் அதுக்காக தான். நம்ம மேலே எந்த முள்ளோ எதை கல்லோ குத்தக்கூடாது, அது நம்ம மதி தான். கல் இல்லாமல் போகிறது முள் இல்லாமல் போகிறது அதுவும் நம்ம மதி தான். அதேமாதிரி இந்த சாப்பாடு சாப்பிட்லாமா சாப்பிடாமா அதுவும் நம்ம மதி தான். இந்த காசை வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்றதும் அதுவும் இந்த மதி தான். எந்த பொருளை வேணான்னு சொல்கிறது வேணும்னு சொல்கிறதும் அந்த மதி தான். நம்ம வீட்டில் நல்லவங்களா கெட்டவங்களான்றதும் அந்த மதி தான். மதியால் விதியை கண்டிப்பாக வெல்ல முடியும். மதியால் விதியிலிருந்து தப்பிக்கவும் முடியும். அதுக்காக வந்து நம்ம போய் விதி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கார் மேலே போய் மோதனா கார் நம்ம மேலே மோதாமல் இருக்குமா? அது மாதிரி விதியை கண்டிப்பாக வெல்ல முடியும். இதில் நிறைய 18 புராணத்துக்கும் சொல்லலான்னு வந்தேன். இவங்க போதும்னு சொன்னதுனால எனது உரையை இதோடு முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது 18 புராணத்தையும் பேசணும்னா காலையிலேருந்து பொழுது வரைக்கும் நைட் 8 மணி வரைக்கும் கூட பேசிகிட்டு இருக்கணும். வேறு குறுகணுமிலி எப்படா அப்படிங்கிற, ஏன்னா அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கும். நீங்கள் உலக மகளிர் தினம் அல்லவா, ஏதாவது வேலை இருக்கலாம். மற்ற நாளை விட இன்னைக்கு திருவிழா உலக திருவிழாவில் பெண்களுக்காக. இப்போ ஏற்கனவே சதீஷ்குமார் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த யோகநாத் குருஜி மதியம் பூரா மகளிருக்கு அப்படின்னு சொன்னார். அதனால் மகளிருக்காக கொஞ்சம் அவர் இல்லை சீக்கிரமாக முடிக்க வேண்டிய ஆகிப்போச்சு. ஸோ வந்து அவருடைய அடுத்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் காலையிலேருந்து பொழுது வரைக்கும் பேசட்டும். ரொம்ப சந்தோஷம். அவருடைய சிறப்பான கவியரசனுடைய பேச்சுக்காக ரொம்ப நல்லா பேசினார். அவர்கள் வாழ்த்துக்கள் கூறி பொன்னாடை அணிவித்து மகிழ்கிறேன்.
ம் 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 ம்.
இல்லை, உடம்பு சரியில்லைங்க, உடம்பு சரியில்லைங்க. குமரேசன் பய. ஐயா கொஞ்சம் கை தட்டலாமே.